அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாயுள்ள ஏக வல்ல இறையவனை போற்றி புகழ்ந்தவனுமாக, சிறையில் வாழுகின்ற நம் சொந்தங்களை, சொந்தங்கள் என்றால் தமிழ் சொந்தங்களை விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு, விடுதலை என்றால் ஒரு வருடம் 2 வருடம், லீலாவதியை கொன்றவர்களுக்கு 7 வருடம் செய்தீர்களே, அப்படி அல்லாமல் 10 வருடத்திற்கு மேலே உள்ளவர்களை விடுதலை செய்கிறேன் என்று கேட்கிற நாங்கள் எங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் 25 வருடங்களுக்கு மேலாய் சிறையில் இருக்கிறார்கள். 14 வருடங்கள் சிறையில் இருந்தார்கள் என்று சொல்லி குஜராத்தில் கற்பழித்து கொலை செய்து குழந்தையை கொன்ற பாதகர்களை எல்லாம் விடுதலை செய்திருக்கிறீர்களே. இங்கே மனிதநேயத்தோடு சிறையிலே வாழுகிறவர்களை ராஜீவ் காந்தி கொலை வழக்கிலே சம்பந்தப்பட்ட 6 பேர் உட்பட முஸ்லிம்கள் 38 ஏனைய சகோதரர்களையும் 10 ஆண்டுகளுக்கு மேல் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் விடுதலை செய்கின்ற கோஷத்தோடு இந்த முற்றுகை போராட்டத்தை பாஜக மனிதநேய ஜனநாயக கட்சி இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. இதிலே என்னை போன்றவர்களும் பங்கு பெறுவதிலே மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கிறோம். ஏனென்றால் இந்த சமூகத்துக்கு மட்டுமல்லாமல் இன்றைக்கு வாழுகிற நாடு ஒரு மதச்சார்பற்ற நாடா என்கிற ஒரு கேள்வியை நான் சொல்லவில்லை. ஹேமந்த் குப்தா என்று சொல்லுகிற உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சொல்லுகிறார், ஹிஜாப் வழக்கிலே 2 நீதிபதிகளுக்கு மத்தியிலே வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே ஹேமந்த் குப்தா என்கிறவர் சொல்லுகிறார், இந்த நாடு மதச்சார்பற்ற நாடு என்று அரசியலமைப்பிலே இல்லை, எதிலேயும் இல்லை. ஆகவே இதை மதச்சார்பற்ற நாடு என்று சொல்லாதீர்கள் என்று சொல்லுவது நீதியரசர்கள் என்று சொல்லுகிறவர்கள். ஆனால் அது இந்த நாட்டினுடைய இறையாண்மையில் ஆத்மாவில் இருக்கிறது என்று வழக்கறிஞர் எடுத்துக் கொடுத்தனார். ஆனால் அதை இன்று கேட்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அவர் சொல்லுகிறார், இங்கே இருக்கிற வழக்கறிஞர்கள் சொல்லுகிறார்கள், இங்கே டர்பன் வைத்திருக்கிறார்கள் சீக்கியர்கள், அதை அனுமதிக்கிறீர்கள். ஏன் இந்த இந்த புர்காவை ஹிஜாப்பை அனுமதிக்க மாட்டேன் என்று கேட்கும்போது அவர் சொல்லுகிறார், ஒரு நீதி அரசர் சொல்லுகிறார், அவர் எந்த நேரத்தில் யாருடைய சிபாரிசில் இங்கே நாமெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, அயோக்கிய பையன் ரஞ்சன் கோமா என்கிற ஒரு நீதிபதி இருந்தான் என்று சொல்கிறோமே, அவனுடைய சிபாரிசிலே வந்தவர் தான் தேவன் குப்தா. அவர் சொல்லுகிறார், அது இந்த நாட்டினுடைய இந்த தேசியத்தினுடைய சமூகங்கள் சமயங்கள் எப்படி பாகுபடுத்தி பார்க்கிறார். இங்கே நீதி கிடைக்குமா? ஆனால் நமக்கு நீதி தருவதாக சொல்வார்கள். தேர்தலுக்கு முன்னால் நம்மை பார்க்கிற நேரத்தில் முஸ்லிம்களை பார்க்கிற ஊர்களில நாங்கள் வந்தால் உடனடியாக சிறையில் இருக்கிற முஸ்லிம் கைதிகளை விடுதலை செய்வோம் என்று சொல்லி 1.5 வருடங்கள் கடந்து விட்டன. ஆனால் விடுதலை ஒன்றும் இல்லாமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். நம்மிலே சில பேர் பரோலிலே வருகிறார்கள். வருகிற நேரத்தில் காவலர்களோடு வருகிறார்கள். மனைவிகளிடத்திலே கொஞ்ச முடியாது, குழந்தைகளை உச்சி முகர முடியாது, தாயிடத்திலே பாசமாய் பேச முடியாது, மனைவியிடத்திலே வாஞ்சையோடு எப்படி நீ இருக்கிறாய் என்று கூட கேட்க முடியாத அவலத்திலே வாழ்கிற ஒரு சமூகமாக இருக்கிறது. நாம் சொல்லுகிறோம், 15ஆம் தேதி வரை பொறுக்கிறோம். ஆட்சியாளர்களே, முத்தமிழறிஞர் கலைஞருடைய மகனே, நாங்கள் போட்ட எங்களுடைய வாக்குகளால் தான் வந்திருக்கிறீர்கள். இங்கே ஜெயிக்க வேண்டும் என்றால் மகனை எங்கே நிறுத்துகிறீர்கள்? முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கிற திருவல்லிக்கேணி சேப்பாக்கத்திலே நிறுத்தி வெற்றி பெறச் செய்கிறீர்கள். ஏனென்றால் முஸ்லிம்கள் இழிச்சவாயர்கள், திமுகவுக்கு ஓட்டு போட்டு விடுவார்கள். நான் சொல்லுகிறோம், நீங்கள் இவர்களை இந்த அண்ணாவினுடைய பிறந்த நாளிலே விடாவிட்டால் இன்றைக்கு தனித்தனியாக போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். வருகிறேன் அண்ணா பிறந்த நாளைக்கு பிறகு தனித்தனி போராட்டம் அல்ல, ஒன்றிணைந்த களம் என்பது எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். 2 நிமிடம் தாமதமானால் போகிற வாகனம் நின்றுவிட்டால் உங்களுக்கு கோபம் இருக்கிறது, வாகனத்தை நிறுத்திவிட்டாய் என்று சொல்லி அந்த அதிகாரிகளை கூட தண்டிப்பீர்கள். நாங்கள் எப்படி கோபப்படுவது? 25 வருடம் 30 வருடம் வாழ்ந்து கொண்டிருக்கிறானே சிறையில, மனைவி இல்லாமல் மக்கள் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற அவன், அவனுக்கு எந்த உறுதுணையும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு அபுதாயில் இருக்கிற ஒரு சகோதரன், அவன் நடமாடக்கூட முடியாது, அவன் நோயிலே விழுந்திருக்கிறான்.
அவனை கூட விடுவிப்பதற்கு உங்களுடைய மனசாட்சி இடம் கொடுக்க மறுக்கிறது என்றால் நீங்கள் எப்படிப்பட்டவர்கள்? உங்களுக்கு திமுக ஆளுகிற நேரத்தில் திமுகவுக்கு வேண்டியவர்களை 7 வருடத்தில் விடுவீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆளுகிற நேரத்தில் மாணவிகளை பறக்க பறக்க வாகனத்திலே வைத்து எரித்துக் கொன்றாலும் அவர்களை விடுவீர்கள். அதே போல் பிஜேபியிலே குழந்தையை அடித்துக் கொன்றால், அந்த பெண்களை கற்பழித்தால், அவர்களை எல்லாம் கொலை செய்தால் அவர்களெல்லாம் விடுவீர்கள். எங்களை இரண்டாம் தர குடிமக்களாகத்தான் நடத்துவோம் என்று நினைத்தால், நாங்கள் வெகுண்டெழுந்தால், இங்கே நீதி இல்லாமல் போனால் எங்களுக்கும் வெகுண்டெழுக தெரியும். 1947 நடந்த சுதந்திர போராட்டத்தை மீண்டும் நடத்த தெரியும். நாங்கள் கூனி குறுகி உங்களிடத்திலே மண்டியிட்டு பிச்சை கேட்போம் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். சொல்லுகிறோம், அண்ணா பிறந்த நாள் வரை உங்களுக்கு டெட்லைன் தந்திருக்கிறோம். அதற்குள் அதிலே எங்கள் அவர்கள் நாங்கள் சொல்லுகிற இந்த மக்கள், தமிழ் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள், அன்சாரி குறிப்பிட்டது போல் அவர்களையும் சேர்த்து விடுதலை செய்யுங்கள் என்று கோரிக்கையை நாங்கள் இன்றைக்கு வைத்திருக்கிறோம். இந்த அவையிலே இந்த கோரிக்கையின் மூலமாக ஆட்சியாளர்களுக்கு இது இறுதி எச்சரிக்கையாக கடைசியாக நாங்கள் சொல்லுகிறோம், உங்களை கொண்டு வரவும் தெரியும், உங்களை வீட்டுக்கு அனுப்பவும் எங்களுக்கு தெரியும் என்பதை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். பிஜேபி பிஜேபி என்று காட்டி எங்களை ஏமாற்றி எங்களை நாங்கள் பயந்து விடுவோம் என்று எங்களை அச்சுறுத்தி நீங்கள் மீண்டும் மீண்டும் வந்துவிடலாம் என்று கனவு காணாதீர்கள் என்பதை நான் மீண்டும் ஆட்சியாளர்களுக்கு எச்சரித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
INM மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய.